வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் திரு இருதய பெருவிழா வாழ்த்துக்கள். ஒரு நிமிடம் உங்கள் உள்ளத்தை கேளுங்கள். உங்களுள் எதையாவது நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? முழு இரவில் ஜெபத்துடன் காத்திருக்கின்றீர்களா? நீங்கள் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சுமையை இறைவனிடம் வைத்ததுண்டா? அந்த மௌனமாய் கண்ணீரில் சொல்கிற வேண்டுதல்களுக்கு பதிலளிக்க வருகிறார் வேண்டும் வரமருளும் திருஇருதய ஆண்டவர். இவர் கேட்கும் மக்களுக்கு மட்டுமல்ல, அழைக்கும் ஒவ்வொருவருக்கும் பதில் தரும் திரு இருதயம். பிறரால் புரிந்து கொள்ள முடியாத உங்கள் உள்ளம் முழுக்க அன்புடனும் இரக்கத்துடனும் அணுகும் புனித இருதயம். நீ கேட்டால் நான் தருவேன், நீ தட்டினால் நான் திறப்பேன், நீ தேடினால் நான் உன்னை இழக்க மாட்டேன். அதுதான் அவரது வாக்குறுதி. அதுதான் இன்றைய நம்பிக்கையின் அடித்தளம். இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையின் வேதனைக்குள் இருந்து வேண்டும் வரம் என கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த திருஇருதய ஆண்டவர் நவநாள் ஜெபம் நம் நெஞ்சில் மறைந்திருக்கும் அந்த ஒளியற்ற ஆசைகளை அன்பான திரு இருதயத்தின் வெளிச்சத்துக்குள் கொண்டு வரும் அழைப்பு. இன்று நாமே நம்மை விலக்காமல் நம்மை அறிந்தவரிடம் முழுமையாக ஒப்புக்கொடுத்து வேண்டும் வரம் அருளும் திருஇருதய ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அவர் கேட்டு சொல்வார், நான் உனக்காக இருக்கின்றேன், என் இருதயம் உனக்காக திறந்திருக்கின்றது. திருஇருதய ஆண்டவரின் நவநாள் ஜெபம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் அகப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று திருவுளம் பற்றியிருக்கிற திவ்ய இயேசுவே, தேவரீருடைய இருதயத்தினின்று உற்பத்தியாகி ஆராதனைக்குரிய உமது திருநாளில் உரைக்கப்பட்ட இந்த வாக்கு தத்தங்களை நம்பிக்கொண்டு உயிருள்ள விசுவாசத்தால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தில் அடியேன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி தாழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்ளும் மன்றாட்டு ஏதென்றால், அவரவர்க்கு வேண்டியதை உறுதியோடு கேட்கவும்.
சகல நன்மைகளுக்கும் பேரு பலன்களுக்கும் வற்றாத ஊரணியாகிய தேவரீருடைய திரு இருதயத்தினின்றல்லாமல் வேறே யாரிடத்தினின்றி இதை கேட்கப் போகிறேன்? தயாள சம்பன்ன ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அடங்கிய பொக்கிஷத்தில் அன்றி வேறெங்கே நான் இதை தேடப் போகிறேன்? தாமே பிரசன்னமாகிறதுமாய் நாங்கள் அவரிடத்திற்கு போக வழியுமாயிருக்கிற உமது திரு இருதய வாசலிடத்தில் வந்து தட்டாமல் வேறெங்கே நான் தட்டி கேட்கப் போகிறேன்? ஆகையால் என் நேச இயேசுவின் திரு இருதயமே, தேவரீருடைய தஞ்சமாக ஓடி வந்தேன். இக்கட்டு இடைஞ்சலில் என் ஆறுதல் நீரே, துன்ப துயரத்தில் என் அடைக்கலம் நீரே, சோதனை தருணத்தில் எனக்கு ஊன்றுகோல் நீரே. தேவரீருக்கு சித்தமானால் அற்புதம் வேண்டியிருந்தாலும் நடத்தி இந்த வரத்தை எனக்கு தந்தருள்வீர் என்று நம்பியிருக்கிறேன். தேவரீர் சித்தம் வைத்தாலே போதும், என் ஜெபம் பிரார்த்தனைகள் அனுகூலமாகும். திவ்ய இயேசுவே, தேவரீருடைய நன்மை உபகாரங்களுக்கு நான் முழுவதும் அபாத்திரவான்தான். ஆகிலும் நான் இதனாலே அதைரியப்பட்டு பின்னடைந்து போவேன் அல்ல. தேவரீர் இரக்கத்தின் தேவனாகையால் துக்க மனஸ்தாபப்படும் தாழ்ச்சியுள்ள இருதயத்தை தேவரீர் தள்ளுவீரல்ல. உமது இரக்கமுள்ள கண்களால் எங்களை நோக்கியருளும். என் நிர்பாக்கியத்தையும் பலவீனத்தையும் கண்ட மாத்திரத்தில் தேவரீருடைய கிருபை நிறைந்த இருதயம் எனக்கு இரங்காமற் போகாது. இரக்கமுள்ள திரு இருதயமே, என் விண்ணப்பத்தின் மட்டில் தேவரீர் என்ன தீர்மானம் செய்தாலும் சரியே. தேவரீரை நான் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து சேவிக்க நான் ஒரு காலும் பின்வாங்குவேன் அல்ல. அன்புக்குரிய இரட்சகரே, ஆராதனைக்குரிய உம்முடைய திவ்ய இருதய தீர்மானத்திற்கு முழுதும் அமைந்து நடக்க நான் செய்யும் சுகிர்த முயற்சியை கிருபையாய் கையேற்றுக் கொள்ளும். நானும் சகல சிருஷ்டிகளும் இப்படி உமது சித்தத்தை நாடி நடந்து சதா காலத்திற்கும் இதை நிறைவேற்ற ஆசையாயிருக்கிறேன். ஆமீன். இயேசுவின் திரு இருதய மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும்.
விண்ணகத்தில் இருக்கின்ற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்றும் வாழும் தந்தையின் திருமகனாம் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னி தாயின் திருவயிற்றில் தூய ஆவியால் உருவான இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவாக்காம் திருமகனோடு ஒரே பொருளாய் ஒன்றித்திருக்கும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவில்லா மாட்சிமை மிகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் புனித ஆலயமாம் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அதி உன்னதரின் உறைவிடமாம் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் இல்லமும் வானக வாயிலுமாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரம அன்பின் எரி உலையாக விளங்கும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியும் அன்பும் இணைந்துறையும் இல்லிடமாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நன்மை தனமும் அன்பும் நிறைந்தொளிரும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அனைத்து புண்ணியங்களும் புதையுண்டிருக்கும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அனைத்து புகழ்ச்சிக்கும் முற்றும் உரிய இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இருதயங்களுக்கெல்லாம் அரசும் மையமுமாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஞானம் அறிவு கருவூலங்களுக்கெல்லாம் நிறையும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமையின் நிறைவெல்லாம் உறையும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தை உம்மில் நன்கு பூரிப்படையும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது நிறைவினின்று நாங்கள் அனைவரும் பெற்று மகிழும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்றும் நிலை பெறும் குன்றுகளின் ஆலயமாக விளங்கும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பொறுமையும் மிகுந்த பரிவுமுள்ள இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மை வேண்டி மன்றாடும் அனைவர்க்கும் வளமார்ந்த நிறைவளிக்கும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வாழ்வுக்கும் புனிதத்துக்கும் ஊற்றாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கு ஏற்ற பரிகாரமாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நிந்தை அவமானங்களால் நிறைந்து வழிந்த இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களால் நேர்ந்த மனநோவுகளினால் நொந்து வருந்தின இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாவையும் ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வாழ்வும் உயிர்ப்புமாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் சமாதானமும் ஒப்புரவுமாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பாவிகளுக்காக பலி பொருளான இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மை நம்பியிருப்பவர்களின் ஈடேற்றமாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மில் இறப்போரின் நம்பிக்கையாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவருடையவும் மட்டில்லா மகிழ்ச்சியாகும் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்களுக்கு செவிசாய்த்தருளும். கிறிஸ்துவே எங்களுக்கு செவிசாய்த்தருளும். ஆண்டவர் இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆண்டவர் இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, எங்கள் இருதயங்கள் உமது இருதயத்தைப் போல் ஆகச் செய்தருளும்.
ஜெபிப்போமாக. தந்தாய் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் திருமகனும் எங்களை ஈடேற்றுபவருமாக விளங்கும் இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தை உம்மீது பற்றி எரியும் அன்பினாலும் எமது ஈடேற்றத்திற்கான அளவற்ற ஆர்வத்தினாலும் தாழ்ச்சி கீழ்ப்படிதலாலும் சாந்தம் அமைதியாலும் அளவற்ற பரிவாலும் பணிவிடைக்குரிய அன்பாலும் நிரப்பினீரே. உம் திருமகனது இருதயத்தின் இவ்வகையான மனநிலைகள் அனைத்தையும் நாங்கள் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அவைகளை எங்கள் இருதயங்களிலும் பிறப்பித்தருளுமாறு உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய பக்தி வணக்கத்தில் நாம் நம்மை முழுமையாக ஆண்டவர் இயேசுவின் திரு இருதயத்துக்குள் ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த திரு இருதயம் புண்ணியமிக்க அன்பின் வெளிப்பாடே ஆகும். அந்த அன்பின் ஆழத்திலிருந்து உலகிற்கு தந்தருளி இருக்கின்றார் புனித மார்க்ரீத் மரியாளுக்கான பனிரெண்டு வாக்குறுதிகளை. இந்த வாக்குறுதிகள் நாம் திரு இருதயத்தின் வழியே ஆண்டவரிடம் சென்று உன்னதமான இறை வாழ்வு ஒன்றை பெற அழைக்கின்றன. இன்று அந்த பனிரெண்டு வாக்குறுதிகளையும் நம் உள்ளங்களில் புதுப்பித்து நம்பிக்கையின் ஒளியில் வழிபடுவோம். இப்போது நாம் இந்த வாக்குறுதிகளின் ஆழமான அர்த்தத்தையும் அதனுடைய வாழ்வியல் விளக்கத்தையும் சிந்திக்கப் போகின்றோம். ஒன்றாவது வாக்குறுதி, ஒவ்வொருவரின் வாழ்க்கை நிலையிலும் அந்த நிலைகளுக்கு ஏற்ற தேவையான வரங்களை கொடுப்போம். இந்த வாக்குறுதி ஆண்டவர் நம்மை விட்டு விலகாமல் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் நமது தேவைகளுக்கு ஏற்ப அருள் தருவதாக உறுதி செய்கின்றார். நம்மை நாமாகவே தாங்கிக் கொள்ள வேண்டும் என அவர் அழைக்கவில்லை. தாய் மடியில் குழந்தை இருப்பது போல அவர் நம்மை சுமக்கின்றார். இரண்டாவது வாக்குறுதி, அவர்களுடைய குடும்பங்களில் சமாதானம் நிலவ செய்வோம். இன்றைய குடும்பங்களில் அன்பும் அமைதியும் தேவை. ஆனால் அது உலகத்தில் இருந்து கிடைப்பதல்ல, திரு இருதயத்தில் இருந்து கிடைக்கின்றது. இந்த வாக்குறுதி குடும்ப ஜெபத்தின் முக்கியத்துவத்தை கூறுகின்றது. மூன்றாவது வாக்குறுதி, அவர்களின் இன்னல்களில் இனிமையாக வந்து தேறுதலும் ஆறுதலும் அளிப்போம். நான்காவது வாக்குறுதி, அவர்களது வாழ்வில் மட்டுமல்ல, மரண வேளையிலும் அருகிலிருந்து உறுதுணையாக இருப்போம்.
அன்பார்ந்தவர்களே, மூன்று மற்றும் நான்காவது வாக்குறுதிகள் துன்பம் மற்றும் இன்பமான நேரத்திலும் நம்முடன் ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை உறுதி செய்கின்றது. அவர் ஒரு அன்புள்ள தந்தையாக நம்மை கைவிட்டு விடாமல் வழி நடத்துகின்றார். ஐந்தாவது வாக்குறுதி, மனிதர்கள் செய்யும் எல்லா கிரியைகளிலும் மிகுதியான வரங்களை பொழிவோம். நாம் செய்யும் சிறிய நற்கிரியைகளிலும் அவர் அதீத அருள் பொழிகின்றார். ஒரு சிறிய பக்தி ஒலிக்கும் ஜெபமாய் சென்று அவர் திரு இருதயத்தை நெருங்கும் வழியாக மாற்றுகின்றார். ஆறாவது வாக்குறுதி, ஆன்மீக வாழ்விலும் நற்கிரியைகளிலும் சோர்ந்து போனவர்களுக்கு மிக பெரும் வளர்ச்சியளிப்போம். அநேகரது ஆன்மீக வாழ்வில் வறட்சி, சோர்வு, அலைப்பாயும் நிலைகள் உள்ளன. ஆனால் திரு இருதயம் சோர்வையும் நம்பிக்கையாக மாற்றும் புனித அமைப்பாகவே விளங்குகின்றது. ஏழாவது வாக்குறுதி, பாவிகளுக்கு எமது இருதயம் கலையில்லா சாகரம் போன்ற கருணை வெள்ளம் பொழியும். என் இருதயம் பாவிகளுக்கு பாசமே என்று அவர் கூறுகின்றார். இந்த வாக்குறுதி நமக்கான நம்பிக்கையின் வெளிச்சம். திரும்பும் உள்ளங்களை அவர் மறுதலிப்பதில்லை. எட்டாவது வாக்குறுதி, எமது இருதய உருவத்தையோ படத்தையோ தங்கள் இல்லங்களில் நிறுவி வழிபடும் பக்தர்களுக்கு மிக பெரும் ஆசி அருள்வோம். தங்கள் இல்லத்தில் ஆண்டவரின் திரு இருதய உருவத்தை வைத்து பக்தியுடன் வழிபடுபவர்கள் அவர் வாழ்வின் அருளோடே வாழ்வார்கள். ஒன்பதாம் வாக்குறுதி, நற்செயல்களில் நிலைத்திருப்பவர்கள் அவர்களின் நல்ல செயல்களின் உச்ச நிலையை அடைவார்கள். நமது சிறிய செயல்களும் திரு இருதயத்திற்குள் ஒப்படைக்கப்படும் போது அவை பரிசுத்தம் அடையும். இது இறை வாழ்வின் வாக்குறுதியாகும். பத்தாவது வாக்குறுதி, எம் திரு இருதய பக்தியை பரப்பும் பக்தர்களின் பெயர்கள் எம் இருதயத்தில் என்றென்றும் அழியாது நிலையாக எழுதப்படும். ஆண்டவர் இங்கு நமக்கொரு அழைப்பு விடுகின்றார். என் இருதயத்தை பரப்புங்கள், உங்கள் பெயர்கள் என் இருதயத்தில் எழுதப்படும். ஏன் நாம் அந்த அற்புத பரிசை மற்றவர்களுக்கும் பகிரக்கூடாது?
பதினொன்றாம் வாக்குறுதி, கல்லான இருதயம் கொண்ட கொடிய பாவிகளையும் மனமாற்றும் தனி வரத்தை எமது குருக்களுக்கு தருவோம். பாவத்திற்குள் புதைந்தவரும் திரு இருதயத்தின் ஆசை நெருப்பால் உருகும் அருள் இங்கு வாக்குறுதியாக உள்ளது. இது தனக்கே உரித்தான இரக்கத்தின் கருணை. பனிரெண்டாம் வாக்குறுதி, தொடர்ந்து ஒன்பது மாத தலைவெள்ளி கிழமைகளில் நற்கருணை அருந்துவோருக்கு கடைசி மட்டும் விசுவாசத்திலும் தூய்மையிலும் நிலைத்திருக்கும் வரம் தருவோம். மேலும் அவர்கள் எமது புறக்கணிப்பிலோ திருவருட்சாதன உதவியின்றியோ இறக்க மாட்டார்கள். இறுதி நேரத்தில் எம் திரு இருதயம் அவர்களுக்கு உறுதியான தஞ்சமாயிருக்கும். ஒன்பது தலைவெள்ளி திருப்பலிகளிலும் திரு இருதய வழிபாடுகளில் பங்கேற்பவர்கள் இறுதி நேரத்தில் ஆண்டவரின் அருளில் அழைக்கப்படுவார்கள். இது நம் இறை பயணத்திற்கான பாதுகாப்பு வாக்குறுதி. அன்பார்ந்தவர்களே, இந்த பனிரெண்டு வாக்குறுதிகள் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல. நம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நமக்கு வாழும் நம்பிக்கையையும் தேவையான அருளையும் வழங்குகின்றது. நாம் இன்று மனம் மாறி ஆண்டவரின் திரு இருதயத்திற்குள் நம்மை ஒப்பு கொடுத்தால் அவர் நமக்கு சொல்லியிருக்கும் ஒவ்வொரு வாக்குறுதியும் நம்மில் நிறைவேறும். இப்போது ஜெபிப்போம். அருளுள்ள ஆண்டவரே, உமது திரு இருதயத்தின் ஆசிகள் எங்களது வாழ்வில் ஒளியாக மலரட்டும். இந்த வாக்குறுதிகளை நம்பிக்கையுடன் ஏற்று நாங்கள் அந்த வழியில் நடக்க எங்களுக்கு கருணை அளியுங்கள். மனமாற்றத்திற்கும் உங்களை அதிகமாக நேசிக்கவும் எங்களை வழி நடத்துங்கள். எங்கள் குடும்பங்களிலும் சோகங்களிலும் இறுதி நேரத்திலும் கூட உமது திரு இருதயத்தால் நாங்கள் பாதுகாக்கப்பட்டு வாழ்ந்திடும் கிருபையை தாரும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இந்த புனித பயணம் நம் உள்ளத்திற்குள் இறைவனின் சத்தியத்தை அழைத்து வந்திருக்கின்றது. திரு இருதய ஆண்டவர் அவர் வாக்குறுதிகளை தரும் தேவன் அல்ல. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி அன்போடு நம்மை அருகில் அழைக்கும் அன்பின் கடல். இன்று நாம் கேட்ட மன்றாட்டுகள், மௌனத்தில் சொன்ன கண்ணீர் ஜபங்கள், உறுதியோடு உரைத்த நவநாள் வேண்டுதல்கள், இவை எல்லாம் அவருடைய திரு இருதயத்தில் பதியப்பட்டிருக்கின்றன. அந்த திரு இருதயத்தில்தான் நமக்கான பாதுகாப்பு இருக்கின்றது. அந்த திரு இருதயத்தில்தான் நமக்கான பிறப்பு பரிசு, பாவ மன்னிப்பு இருக்கின்றது. இப்போது நாம் கேட்ட பனிரெண்டு வாக்குறுதிகள் இவை வெறும் வார்த்தைகள் அல்ல.
நம் வாழ்வில் நடக்கக்கூடிய வாழும் அருட்சாட்சி. மேலும் நாம் சங்கமித்த மன்றாட்டு மாலையும் ஆண்டவரின் திருவுளத்தை நம்மில் நிறைவேற்றும் ஒப்பு கொடுப்பாக இருக்கட்டும். இன்று நீங்கள் கேட்ட அனைத்து வேண்டுதல்களுக்கும் அவர் ஏற்கனவே பதில் கூற தொடங்கியிருப்பார். அதை நம்புங்கள், அவரிடம் வேண்டுங்கள். அவரின் திரு இருதயம் உங்களை அணைத்துக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். திரு இருதய ஆண்டவர் நம் வாழ்வில் ஒளியாய் பிரகாசிப்பார்.